பத்திரம்னா என்ன, மூலம்னா என்ன? என்னது பத்திரம்னா என்ன, மூலம்னா என்ன சார்? அதாவது இவங்களுக்கு அப்புறமா கலெக்ட் பண்ணிக்கிறேன், நான் முதல்ல இவங்க தான் கிளாஸ் எடுக்கிறேன். அண்ணா நல்லா கவனிங்க, தனிப்பட்ட முறையில் கூப்பிட்டு சொல்றத மொத்தமா உங்களுக்கு பொதுவானதெல்லாம் சொல்லிடுறேன், கவனிங்க. ஒரு பத்திரம், மோசடி பத்திரம் பதிஞ்சிட்டாங்க. பத்திரம் அப்படின்றது 1908 பதிவு சட்டம். பதிவு சட்டம் இருக்குல்ல, அது ஒரு சட்டம், ரைட்டுங்களா? அந்த சட்டத்தின்படி பதிஞ்சிட்டாங்க. அந்த பத்திரத்துல சொத்துரிமை மாற்று சட்டம், ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் சட்டம். என்னது ப்ராப்பர்ட்டி? ஒருத்தர்கிட்ட இருந்து இன்னொருத்தருக்கு சொத்து மாறினா அந்த மாறுறதுக்கு பேரு ப்ராப்பர்ட்டி டிரான்ஸ்பர் சட்டம், ரைட்டுங்களா? அந்த சொத்து மாறினதுக்கு பிறகு இதுல ஏதாவது வில்லங்கம் இருந்தால் நானே முன்னின்று தீர்த்து கொடுக்கிறேன், அது ஜாமீன் சட்டம். அவன் ஜாமீன் கொடுக்குறான். அந்த சொத்துல வரலாற்றுல வாரிசு இருக்கு. தாத்தா சொத்து, நாங்க 4 பேர் இருக்கிறோம், 4 வாரிசு இருக்கோம், 5 அது வாரிசு உரிமை சட்டம். அது இஸ்லாம் உரிமையா இருந்தா அது இஸ்லாமிய சட்டம், கிறிஸ்துவமா இருந்தா அது கிறிஸ்தவ சட்டம். ஒரு பத்திரத்துக்குள்ள அதுல இருக்கிற மேட்டருக்குள்ள எத்தனை சட்டம் வருதுன்னு பாருங்க. ஒரு பத்திரம் கையில வச்சிருக்கீங்க இல்லையா, அது வெறும் பத்திரம் இல்ல, அது ஒரு 5, 6, 7, 8 சட்டங்களுடைய தொகுப்பு. உங்களுக்கு புரியுதா? லீகல் டாக்குமெண்ட். என்னன்னு பத்திரம் என்னது? Legal document. அதை முதல்ல அதுக்கான மரியாதையை பார்க்கணும். ஓ அப்படின்ட்டு இந்த லீகல் டாக்குமெண்ட்டை செல்லாது அப்படின்னு சொல்ற உரிமை நீதியரசர்களுக்கு தான் இருக்கு. ஏன்னா எந்தெந்த சட்டம், எந்தெந்த செக்ஷனு, சில சட்டங்களே இன்னும் எண்ணி முடிக்கல கவர்மெண்ட். என்னது காலாவதி ஆகி போச்சு, இருக்கு, கட்டுப்படுத்துமா கட்டுப்படுத்தாதா? அப்போ இந்த பத்திரத்தை பத்தி முடிவு எடுக்கிற அதிகாரத்தை வேற யார் கையிலையும் கொடுக்கல. அதனால நீதிமன்றம் போகணும். ஞாபகம் வச்சுக்கோங்க, போகணுன்றதுக்காக மைண்ட்ல வச்சுக்கோங்க. அடுத்து குறிப்பிட்ட காலத்துக்குள்ள போகணும். குறிப்பிட்ட அவங்க லேட் பண்ணலாம், நம்ம லேட் பண்ணக்கூடாது. என்ன பண்ணக்கூடாது? தெரிஞ்சு லேட் பண்ணக்கூடாது. இப்போ உங்க சொத்தை ஒருத்தர் அபகரிக்கிறார் சார், காலையில வீட்டுக்குள்ள உள்ள வரார் சார், வெளியே போடான்னு சொல்ல வேண்டியது உங்க உரிமையா உரிமை இல்லையா? உங்க உரிமை. கம்முன்னு இருந்தீங்கன்னா நாளைக்கு கோர்ட்டு கேட்கும், என்ன செஞ்ச, ஆக்கிரமிச்சாங்கல்ல, என்ன செஞ்ச, அன்னைக்கு என்ன பண்ண, கம்ப்ளைண்ட் கொடுத்தேன், புகார் கொடுத்தேன், பேசினேன், முக்கிய அதுக்கான பேப்பர் வச்சிருக்கணும். ஆக்கிரமிப்பா இருந்தா
ஆர்டர் இருக்கு 1975ல வாங்கின கோர்ட் ஆர்டர். ஆனா இப்போ வந்து அது ரொம்ப அதே கேஸ் கோர்ட்டுக்கு போயிட்டு.
வக்போர்டா
இல்ல இல்ல.
பிரத்யாருக்கு என்ன பிரச்சனை? பத்திரம் ஆப்போசிட் பார்ட்டி பத்திரம் போட்டாங்களா?
இல்ல, அவங்களோட
நான் வேறு வழக்கு பேசுறேன், இருங்க. அப்போ பொதுவான விஷயம் பேசிடுறேன். ஆப்போசிட் பார்ட்டி பத்திரம் போட்டது, ஆப்போசிட் பார்ட்டி ஆக்கிரமிக்க முயற்சிக்கிறது. பத்திரம் போட்டது தெரியாது, அதனால இப்ப வழக்கு போடலாம். ஆக்கிரமிக்க வர்றது தெரியும். என்னது? ஆக்கிரமிக்க வர்றது தெரியும். இப்போ உரிமையில ரெண்டு உரிமை இருக்கு, அனுபோக உரிமை, ஆவண உரிமை. என்ன இருக்கு உரிமையில? அனுபோக உரிமை, ஆவண உரிமை இருக்கு. ஆட்டோ சுத்திக்கிட்டு இருக்கு சென்னையில. ஆட்டோ ஓட்டுறது டிரைவர், அவர் தான் வச்சிட்டு இருக்காரு. அனுபோக உரிமை யார் வச்சிருக்காரு? ஆட்டோ டிரைவர் வச்சிருக்காரு. நான் ஒழுங்கா டியூ கட்டலன்னா அந்த ஆவண உரிமை ஆல்ரெடி ஒரு சேட்டுக்கிட்ட ஆவண உரிமை அடமானத்துல இருக்கு. என்னது? ஆவண உரிமை அடமானத்துல இருக்கு. அவர் அவருடைய ஆவண உரிமைப்படி தூக்கிடுவார். என்னது? ஆவண உரிமைப்படி தூக்கிடுவார். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, இந்த உரிமை சிக்கல் இருப்பதனால் நீதிமன்றத்துக்கு போக வேண்டியிருக்கு. பத்திரம்னா அதுல என்ன வேணா இருக்கலாம். அப்போ அதை புரிஞ்சுக்கிட்டு நாம் நீதிமன்றம் பரிகாரம் தேடணும். நீதிமன்றம் பரிகாரம் தேடுறதுல அசல் வழக்கு போடுறதுக்கு நீதிமன்ற கட்டணம் தவிர இலவச நீதிமன்றத்துல மீதிக்கெல்லாம் நீங்க வேலை பார்க்கலாம். மனு எழுதி கொடுக்க சொல்லலாம், வழக்குக்கு போகலாம், பயன்படுத்திக்கலாம். அப்போ அதுக்கு நாம வேலை செய்யணும் அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். இதுல நாம பேச வேண்டியது டைட்டில்னு ஒண்ணு பேசுவோம். என்னது? டைட்டில்னு ஒண்ணு பேசுவோம்.
இருங்க வரேன்.
டைட்டில்னா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டா சிக்கல் புரியாம இருக்கும். இப்போ ஒரு சொத்துக்கு டைட்டில் எப்படின்னா என்னன்னா, நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க? மீன் எங்க வாங்குவீங்க? எங்க வாங்குவீங்க? அரக்கோணத்துல மார்க்கெட்ல வாங்குவீங்களா? டெய்லி விற்கிறவங்ககிட்ட வாங்குறீங்க. லைனுக்கு போறாங்க, மீன் எடுத்துட்டு வராங்களா? ஒரு இடத்துல உக்காந்துருக்காங்க. அந்த மீனை நீங்க வாங்கிட்டீங்க, காசு கொடுத்தானே வாங்குனீங்க, அதனால உங்களுக்கு கரெக்டா. அவருக்கு மீன் எப்படி கிடைச்சிச்சு? வெளியில எங்க வாங்குவாரு? அவர் ஒரு ஹோல்சேல் மீன் வியாபாரிகிட்ட வாங்கிட்டு வருவார். அவருக்கு எங்க கிடைச்சிச்சு? அவரு மீனவர்களோட ஏல கம்பெனில இருந்து வாங்கியிருப்பார். அந்த மீனவர்களோட ஏல கம்பெனி எங்க இருக்கு? இல்ல அவங்களுக்கு எப்படி கிடைக்கும்? கடல்ல போய் தான் பிடிக்கணும். என்னது? மொத மீனோட உரிமை யாருதுன்னா, முதல்ல போய் எடுத்தால, கடல்ல இருந்து எடுத்தால, அதுக்கு பேர் தான் மூல உரிமை. என்னது அதுக்கு பேர் தான்? இந்த மூல உரிமையை நான் டைட்டில்னு சொல்றேன். அடுத்தடுத்து காசு கொடுத்து வாங்குனீங்கல்ல, அதை எழுதிக்கிறதுக்கு பேரு பத்திரம். என்னது? அதை எழுதிக்கிறதுக்கு பேரு பத்திரம். கவனிங்க, பத்திர சிக்கல்ல இருக்கிறவங்க கவனிங்க. எழுதிக்கிறவங்க பேரு பத்திரம். எழுதி கொள்கிறீங்களா அந்த சேலு. பத்திரம் வச்சிருக்கிறவெல்லாம் மூல உரிமை உடையவர்களா? பத்திரம் வச்சிருக்கிறவங்க எல்லாம் மூல உரிமை உடையவர்களா? மீன் வாங்கினவங்க எல்லாம் ஆதிலேயே மீன் எனக்கு சொந்தம்னு சொல்லுவாங்களா? முடியாதா? உங்களுக்கு புரிஞ்சுங்களா சொல்ல வருது? நீங்க காசு கொடுத்து உரிமையே இல்லாதவங்ககிட்ட பத்திரம் பதிஞ்சிட்டீங்க, அதன்படி நீங்க பத்திரம் வச்சிருக்கீங்க. உண்மையா மூல உரிமை உடையவன் வரான். அப்ப அவனுக்கு அந்த உரிமை இருக்கா இல்லையா? உங்களுக்கு புரியுதுங்களா? ஒரு மீனவன் பிடிச்சான் சார், ஏழை கம்பெனிக்கு எடுத்துட்டு வந்து கொடுக்குறதுல கூடையை மாத்தி இன்னொருத்தன் பிடிச்சிட்டான் சார். ரைட்டா? அப்ப அவன் வந்து சண்டை போடுவாங்க, பஞ்சாயத்து வைப்பாங்க. நான் தான் வஞ்சர மீன் வலை போட்டேன், கம்பி குத்தி கடல் நடுவுல நான் தான் போட்டேன், நான் அந்த பக்கம் போட்டு போனேன், இவன் என் வலையை அறுத்துக்கிட்டு போய் எடுத்துன்னு போயிட்டான், மூல உரிமை என்னது எனக்கு கொடுங்கன்னு கடல்ல நடந்த பஞ்சாயத்து கிராமத்தில் நடக்கும். மூல அவன் தானே போட்டான், யார் வலைய போட்டான்? மூல உரிமை அவனுது. அதே போல நான் பாட்டு மூல பத்திரம் 1970 நான் வாங்கி வச்சுட்டு வெளிநாடு போயிட்டேன், 90ல வேற எவனோ வித்து அதை ஒருத்தன் வாங்கி அதை ஒருத்தன் வாங்கி இப்போ 5 பத்திரம் இருக்கு, 10 மோசடி பத்திரம் இருக்கு, இதெல்லாம் செல்லாது, மூல உரிமை என்னதுன்னு அறிவிங்க கோர்ட்டு அப்படின்னு சொல்லி அவன் கேட்பான். அவனுக்கு உரிமை இருக்கா இல்லையா? இருக்கு. அப்போ பத்திர உரிமை மட்டும் இருந்தா போதாது, மூல உரிமையும் இருக்கணும். என்னன்னு இந்த மூல உரிமை ஒருத்தங்கிட்ட இருந்து அவன் விற்காம அவன் பேரை சொல்லியோ இல்ல வேற யாரோ சம்பந்தமெல்லாம் விற்கிறாள். மொத மொத ஒரு தப்பு நடக்குதுல, மொத மொத தப்பு நடக்குதுல உங்க சொத்துல, அதுக்கு பேரு வழக்கின் மூலம். அதற்கு பேர் என்ன? அதை கண்டுபிடிக்கணும். அடுத்து என்னது? மொத மொத கோர்ட்ல சொல்லும் போது நேரா இது மூல உரிமை விருது சார், வழக்கின் மூலம் விருது சார், இதெல்லாம் இவ்வளவு இவ்வளவு பிரச்சனையாச்சு சார், இதெல்லாம் செல்லாதுன்னு சொல்ல முடியாது. இதை கண்டுபிடிக்கிறதா வழக்கு. இதுக்கு தான் வழக்கறிஞர் இருக்கான், இதுக்கு தான் வழக்கறிஞர் இருக்காங்க. அப்ப நீங்களே கண்டுபிடிக்கலாம் இதை. என்னது? நீங்களே கண்டுபிடிக்கலாம். அப்ப நாம நல்லா புரிஞ்சுக்கோங்க, வழக்கின் மூலம் கண்டுபிடிக்கணும், மூல உரிமை கண்டுபிடிக்கணும், நீங்களே கண்டுபிடிக்கணும். வழக்கின் மூல உரிமைனா அரசு கிட்ட இருந்து மொத மொத நிலம் யாருக்கிட்டையாவது இறங்கி இருக்கும். என்ன இருக்கும்?
அரசிடமிருந்து மூல உரிமை இறங்கி இருக்கும். அப்போ எல்லா ஆவணங்களும் கையில் நீங்கள் வச்சிருக்கணும். இப்போ கையில் உங்ககிட்ட இல்லை, இந்த பேப்பர் என்கிட்ட வரும். அப்போ நான் தேவைப்படும் ஆவணங்கள் நான் எழுதி கொடுத்துருவேன். அதை நீங்கள் எடுக்கிற வேலையை பார்க்கணும். அதை தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக எடுக்கணும்னா நம்ம எடுக்கணும். இதுதான் இப்படி தான் நடக்கும். இதில் டிஸ்கஷனே இருக்காது. நீங்களும் எழுதி கொடுக்க போறீங்க, நானும் எழுதி கொடுக்க போகிறேன். உங்களால் முடிஞ்சால் வழக்கின் மூலம் எடுங்க, உங்களால் முடிஞ்சால் கண்டுபிடிங்க, முடியலன்னா தான் இப்போ நான் வந்து உட்காந்து நான் சொல்ல போகிறேன். புரியுதுங்களா அதை நான் சொல்ல வருது? அப்போ தான் வேலைக்குள்ளே நம்மளால் முடிக்க முடியும். முக்கியமானது என்னென்னா, பத்திரத்தில் நிறைய பேர் பத்திரம் வச்சுருக்கேன் சார் நான், அவன் வந்து பொய் சொல்கிறான் சார், ஏதாவது சொல்ல. பத்திரம் வச்சிருந்தாலே சொத்தோட உரிமையாளர் நீங்கள் ஆக மாட்டீங்க. என்னது? பத்திரம் வச்சிருந்தாலே, பத்திரம் பதிஞ்சிட்டாலே சொத்துரிமை மாறாது. என்னது? பத்திரம் பதிஞ்சிட்டாலே சொத்துரிமை மாறாது. நானும் என் தம்பி இருக்கோம், 10 ஏக்கர் இடம் எங்கள் அப்பா சொத்து, ஆளுக்கு 5 ஏக்கர். என் தம்பி வெளியூருக்கு போயிட்டான், ஐயாவுக்கு கூட்டு போய் 10 ஏக்கர் நான் எழுதி கொடுத்துட்டேன். இவரும் 10 ஏக்கருக்கு அனுபவம் போயிட்டாரு, இவரும் பட்டா மாற்றிட்டாரு. வெளியூர்லேருந்து என் தம்பி வரான், இது எங்கள் அப்பா சொத்து, ஒரு பையன் சொல்லி ஏமாற்றி கையெழுத்து போட்டாரு. 10 ஏக்கர் என்னது, 5 ஏக்கர் எனக்கு பங்கு இருக்குன்னா இவர் கொடுத்தாகணும். என்னது? 5 ஏக்கர் போயிடும் சார். பத்திரத்தில் 10ன்னு எழுதியிருக்க. ஐயா அவரது வந்து ஆல்ரெடி எனக்கு தெரியும்ண்ணா, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்பார், வேற வேற கேட்போம், அமைதியாக இருக்க சொல்லுங்க. ரைட்டுங்களா? ஆக நல்லா புரிஞ்சுக்கோங்க, பங்கு இல்லாதவங்க எழுதி கொடுக்குற பத்திரம்லாம் இருக்குது. என்னது? அப்போ பத்திரத்தில் பங்கு இல்லாதவங்க எழுதி கொடுக்குற பத்திரம் இருக்கா? அதை பதிகிறாங்களா? உரிமையே இல்லாதவங்க எழுதி கொடுக்குறாங்க. ராமசாமி வேற ராமசாமி, போலி அடையாள அட்டையில் வேற ராமசாமியில வராங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க? அது உரிமையே இல்லாதவங்க எழுதி கொடுக்குற பத்திரம். உரிமையே இல்லாதவங்க எழுதி கொடுக்குறத பத்திர ஆஃபீஸில் எதுக்கு சார் பதிகிறாங்க? என்னது? உரிமையே இல்லாதவங்கள அதை நம்பி நான் வாங்கிட்டேனே சார். என்னது? அதை நம்பி நான் வாங்கிட்டேனே சார். பத்திர ஆஃபீஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, நாங்கள் வந்து பதிவு சட்டத்தின் கீழே பத்திரம் தான் பதிகிறோம், சொத்து பதியல. என்னது? பத்திரம் தான் பதிகிறோம், சொத்து பதியல. அது மட்டும் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. பத்திரம் என்ன? இப்போ அந்த தண்ணி பாட்டில் எடுக்கணும், பாட்டில் தான் பத்திரம், சொத்து தான் தண்ணி. என்னது? பாட்டில் தான் பத்திரம், சொத்து தான் தண்ணி. ரைட்டுங்களா? 5 பாட்டில 1000 ரூபாய்க்கு இவரு நம்ம அக்கிமண்ண முன்னாடி நம்ம உங்க பேர் என்னென்ன அரசுக்கிட்ட 5 பாட்டில் நான் கொடுத்துட்டேன். என்னது 1000 ரூபா வாங்கிட்டேன். அவரு பார்த்துட்டு 5 பாட்டில் வாங்கியாச்சுன்னு எழுதியாச்சு. என்ன எழுதியிருக்கேன்? பாட்டில் தானே எழுதுனேன். வீட்டுக்கு போறாரு, பார்த்து உடச்சி பார்க்குறாரு, தண்ணியை காணோம். என்னது சார் தண்ணியை காணோம், நீங்கள் என்ன ரெஜிஸ்டர் அக்ரிமெண்ட் எழுதுனீங்க நீங்கள் அப்படின்னு வந்து கேட்குறீங்க. நான் பாட்டில்னு தெளிவாக எழுதியிருக்கேன். என்னது உள்ள தண்ணி இருக்கா இல்லையா நீ தான் பார்த்துக்கணும். என்னது ரைட்டுங்களா? சொத்துரிமை என்பது ஒரு கண்ணுக்கு தெரியாத சூட்சுமமான ஒரு பொருள். சொத்துரிமை உரிமை என்பது கண்ணுக்கு தெரியுமா? இது என் வீட்டம்மா சார் அப்படின்ற கண்ணுக்கு தெரியுமா உரிமை? இந்த ஊர் எங்க அப்பா சார் கண்ணுக்கு தெரியுமா உரிமை? உரிமையெல்லாம் சூட்சுமமா இருக்கு சார், உணரப்படக்கூடியது. என்னது உணரப்படக்கூடியது? ரைட்டுங்களா? அப்ப நல்லா நீங்க புரிஞ்சுக்கங்க. 10 தேங்காய் வாங்குறீங்க, காசு கொடுத்து வாங்குறீங்க, பத்திர ஆஃபீஸில் 10 தேங்காய்னு பதிகிறீங்க. உள்ள வீட்டுக்கு போனால் தேங்காய் பருப்பை காணும். என்னது தேங்காய் பருப்பை காணும். அப்ப என்ன சொல்லுவீங்க? சார் அவர் என்ன சொல்றாரு, நீங்க ஓட்டை தான் சார் பதிகிறீங்க. Sale deed registration, settlement deed registration, ரைட்டா? சேல் ப்ராப்பர்ட்டி ரெஜிஸ்ட்ரேஷன் நான் சொல்றாங்க, சொல்லுங்கண்ணே. இல்ல டைட்டில் எல்லாம் அவங்க பதியல. அவங்க என்ன பண்ணல, ஒருத்தர்கிட்ட மூல உரிமை இருக்கும், மூல உரிமைக்காரன் எங்கேயோ தூங்கிட்டு இருக்கான், ஆனா அடுத்து ஒருத்தன் எந்துன்னு சொல்லி விற்கிறான். அதனால மூல உரிமை டைட்டிலை அவர்கள் என்றுமே பதியலை. என்ன சொல்றாங்க? நாங்க டைட்டிலையும் பதியல, நாங்க பத்திரம் மட்டும்தான் பதிகிறோம். அதனால காலி பாட்டிலாவும் இருக்கும், காலி தேங்காய் ஓடாவும் இருக்கும். ஓடா தேங்காய் ஓடான்னு சொல்ற உரிமை தான் இப்ப நம்ம கிட்ட இல்லை. அது கோர்ட்டு சொல்லுது. என்னது? ஒரு பத்திரத்துல ஓடா தேங்காய் காலியா இருக்கா, தேங்காய் ஓடா இருக்கா? டீடுனா ஓடுன்னு அர்த்தம். என்னது டீடுனா? சேல் டீடுனா விற்பனை ஓடு, விற்பனை ஓடு. செட்டில்மெண்ட் டீட்னா செட்டில்மெண்ட் ஓடு. அப்படி புரிஞ்சுக்கங்க. மேலே தான் தெரியும், உள்ள இருக்காது. அப்ப நீங்க வச்சிருக்கிற பத்திரங்கள் யோசிச்சு பாருங்க. நாம வாங்கி வச்சிருக்கிறதே வந்து ஆவாத பத்திரம் வாங்கி வச்சிருக்கோமா? நம்மகிட்டயே சொத்தையா தேங்காய் வந்திருக்கா, அதை வச்சுட்டு நம்ம சண்டை போட்டுட்டு இருக்கோமா அப்படின்னு புரிஞ்சுக்கோங்க. டைட்டில் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். பத்திரம் பதிஞ்சா பத்திரம் அப்போ இதுக்கு என்ன சொல்றாங்க கோர்ட்டில்? இல்லா நிலை பத்திரம். என்னது? இந்த ஸ்டஃப் இல்லைல்ல, ஸ்டஃப் இல்லைன்னா இல்லா நிலை பத்திரம். இப்போ நான் பார்ப்பேன் பாயிண்ட் டக்குன்னு ரொம்ப நேரம் உங்க கூட பேசிகிட்டு இருக்க மாட்டேன், கதையை கேட்பேன், பார்ப்பேன். இல்லா நிலை பத்திரமா அல்ல டைட்டில் இருக்கா, இதெல்லாம் நான் கண்டுபிடிச்சிருவேன், எடுத்துருவேன். எடுத்து நான் எழுதி கொடுத்துருவேன். ரைட்டுங்களா? வேற ஏதாவது டவுட்னா இது சம்மந்தமாக தான் டவுட் இருக்கும். சாமானியனுக்கும் இந்த சூட்சுமமாக இருக்குல்ல இந்த வார்த்தை, இந்த விஷயம் இதுவும் புரியாது. இதை நான் பொதுவாக உங்கள் கையில் சொல்லிட்டேன். அதனால் நீங்கள் புரிந்து கொண்டு எனக்கு நீங்கள் எழுதும் போது நான் எனக்கு உங்களுக்கு சொத்து எப்படி வந்துச்சுன்னு தெளிவாக எழுதணும். நீங்கள் சொல்லும் போது இப்போ வாலண்டியர் வருவார், உங்களுக்கு மட்டும் தான் டைம் லேட் ஆகும். பொறுமையாக 1933ல் இன்னார்ட்ட இருந்துச்சு, 40ல் இன்னார்ட்ட இருந்துச்சு, 70ல் இன்னார்ட்ட இருந்துச்சு, 90ல் என்கிட்ட வந்துச்சு, இந்த பத்திரப்படி வந்துச்சு. ஆப்போசிட் பார்ட்டிக்காரன் திடீர்னுட்டு ஒரு மோசடி பத்திரத்தை போட்டான். அதில் அவன் இப்படி இப்படி சொல்கிறான் இப்படின்னு மொத்தமாக விளக்கமாக சொல்ல முடிஞ்சால் எழுதி கொடுங்க, ஒருத்தரோ ரெண்டு பேரோ. இல்லைன்னா அப்படியே அமர்ந்துருங்க, நான் வந்து டைட்டில் எடுக்கிறேன், நான் வந்து டீட்டெயில் எடுக்கிறேன், உங்களுக்கு தான் லேட் ஆகும். அதனால் ஈஸியாக இருக்கலாம் முடிச்சுட்டு தனியாக தான் எடுக்கணும். இந்த பத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு தனியாக தான் எடுக்கணும். நீங்கள் வெயிட் பண்ணலாம், சாப்பிட்டுட்டு வரலாம், பிரேக் எடுக்கலாம். நீங்கள் எழுதுனது போக உங்களால் முடியலன்னா எழுதுனது போக நீங்கள் ஒரு இப்போ மணி என்ன, நீங்கள் 3 மணிக்கு மேலே என்னை சந்திச்சா போதும். புரிஞ்சுக்கலாம் நான் சொல்ல வர்றது? எழுதிக்கங்கன்னா பத்திரத்துக்கு சம்மந்தப்பட்டவங்க.